ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலை பார்த்த பழைய ஸ்கூலு. அந்த பழைய ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து அசம்பிளி நடக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இப்போ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரத்தெல்லாம் நட்டு வச்சு இதாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ செப்பரேட்டாக வந்து இந்த மாதிரி டாய்லெட்ஸ் வந்து கட்டியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக உள்ள கேட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே ப்ளே ஏரியா வந்து இருக்குது. ஸோ கிட்ஸ்க்கான ப்ளே ஏரியா கம்ப்ளீட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம அட்மாஸ்பியரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மரங்கள் வந்து நிறைய இருக்குது. நான் சுற்றி அழகாக குழந்தைங்களுக்காகவே அது ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரோட இருக்கணும் அப்படின்றதுக்காக பாருங்கள் வச்சுருக்காங்க, பூச்செடிகள் வச்சுருக்காங்க. கரெக்டாக குழந்தைங்க school விட்டு போகிற நேரம் இங்கே பாருங்கள். ஸோ அந்த இடத்துல வந்து திருப்பி அதே தான் மேட்ச் விளையாடுறதுக்கான அதே கிரவுண்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ மற்றதுல எல்லாமே சூப்பராக சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் மறக்க முடியாத memories. இதுதான் நான் வேலை பார்த்த பழைய school, old school. So as usual பயப்படாத பயப்படாத போ போ. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிட்ஸ் வெளியில் போனாங்களா, அந்த சைடு வந்து ஃபுல்லாக கிர கிரவுண்ட் இருக்குது. ஸோ வேன் எல்லாமே அங்கே நிற்கிது பாருங்கள். அதே மாதிரி கிரவுண்டுக்கு ஃபுல்லாக காம்பவுண்ட் சுவர் வந்து போட்டுட்டாங்க. ஸோ உள்ளார போனோன்னா இங்கே அங்கேயும் வந்து கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய கிளாஸ் பசங்களது ரூம்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க பாருங்கள். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக வண்டி அங்கேயே நிறுத்திட்டு இங்கெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப செக்யூர்டான ஸ்கூலு, செக்யூர்டான குழந்தைங்களுக்கானது. ஓகே மக்களே, அடுத்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட இருக்கக்கூடிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. டாடா, பாய் பாய்.